தமிழர் வெல்லட்டும் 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 மத சார்பின்மை பேரணி, மத சார்பின்மை பேரணி
வெல்லட்டும் வெல்லட்டும். மத சார்பின்மை பாதுகாத்து, மத சார்பின்மை பேரணி
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
எழுச்சி தமிழர் தலைமையில்,
எழுச்சி தமிழர் தலைமையில்,
எழுச்சி தமிழர் தலைமையில், அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க பாதுகாக்க மத சார்பின்மை பேரணி வெல்லட்டும் வெல்லட்டும்.
எழுச்சி தமிழர் தலைமையில்
பேரணி பேரணி, விடுதலை சிறுத்தைகள் பேரணி, மக்கள் எழுச்சி பேரணி, மத சார்பை நிலைநாட்ட மக்கள் எழுச்சி பேரணி, மாபெரும் பேரணி, விடுதலை சிறுத்தைகள் பேரணி வெல்லட்டும் வெல்லட்டும். விடுதலை சிறுத்தைகள் பேரணி வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
மக்கள் எழுச்சி பேரணி,
மக்கள் எழுச்சி பேரணி
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வீழட்டும் வீழட்டும்
வீழட்டும் வீழட்டும்.
சனாதனத்தின் மதவெறி,
சனாதனத்தின் மதவெறி,
சங்க பரிவார் கொலை வெறி
சங்க பரிவார் கொலை வெறி
வீழட்டும் வீழட்டும்
வீழட்டும் வீழட்டும்.
ஒன்றிய அரசே, மோடி அரசே,
ஒன்றிய அரசே, மோடி அரசே,
சிதைக்காதே சிதைக்காதே
சிதைக்காதே சிதைக்காதே சிதைக்காதே.
உலகமே போற்றுகின்ற,
உலகமே போற்றுகின்ற
அம்பேத்கர் உருவாக்கிய,
அம்பேத்கரால் உருவான
மதச்சார்பின்மை கொள்கையை,
மத சார்பின்மை சட்டத்தை,
இந்திய அரசின் கொள்கையை,
இந்திய அரசின் கொள்கையை
பாதுகாக்கும் சட்டமா,
பாதுகாக்க சிதைக்காதே சிதைக்காதே.
மோடியே சிதைக்காதே,
மோடியே சிதைக்காதே.
ஒன்றிய அரசே சிதைக்காதே,
ஒன்றிய அரசே சிதைக்காதே.
இந்திய நாடு எங்கள் நாடு,
இந்திய நாடு எங்கள் நாடு,
இந்திய நாடு எங்கள் நாடு,
இந்திய நாடு எங்கள் நாடு.
பல மத தோன்றிய நாடு,
பல மதங்கள் தோன்றிய நாடு,
பல மதங்கள் தோன்றிய நாடு,
பல மதங்கள் தோன்றிய நாடு,
பல இனங்கள் வாழும் நாடு,
பல இனங்கள் வாழும் நாடு.
தேவையில்லை தேவையில்லை
தேவையில்லை தேவையில்லை.
நாட்டை ஆளும் அரசுக்கு
மத்த பழசித்த
மதவெறி கொள்கை தேவையில்லை,
மதவெறி கொள்கை தேவையில்லை.
நாட்டை ஆளும் அரசுக்கு
நாட்டை ஆளும் அரசுக்கு
மதவெறி கொள்கை தேவையில்லை,
மதவெறி கொள்கை தேவையில்லை.
பாதுகாப்போம் பாதுகாப்போம்
பாதுகாப்போம் பாதுகாப்போம்.
விடுதலை சிறுத்தைகள் பாதுகாப்போம்,
விடுதலை சிறுத்தைகள் பாதுகாப்போம்.
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே
அரசமைப்பு சட்டத்தை
அரசமைப்பு சட்டத்தை
உயிரினு மேலாக, பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு.
ஒன்றிய அரசே கைவிடு,
ஒன்றிய அரசே கைவிடு,
மோடி அரசே கைவிடு,
மோடி அரசே கைவிடு.
RSS சதி திட்டத்தை
RSS சதி திட்டத்தை
நிறைவேற்றும் நோக்கத்தை
தோழர்களே இடிச்சுக்கிட்டு போக வேணாம்.
கைவிடு, கைவிடு.
ரொம்ப தூரம் போற மாதிரி பேரணி அமையணும்.
அரசமைப்பு சட்டத்தை
கொஞ்சம் பொறுமையா போங்க. இடிச்சுக்கிட்டு போக வேணாம், தள்ளிக்கிட்டு போக வேணாம்.
சிதைக்கின்ற முயற்சியை
ஒத்துழைப்பு கொடுங்க.
மோடியே கைவிடு.
மோடியே கைவிடு.
மக்கள் விரோத சட்டங்களாம்,
மக்கள் விரோத சட்டங்களா,
நாட்டை கெடுக்கும் சட்டங்களாம்,
நாட்டை கெடுக்கும் சட்டங்களா,
குடியுரிமை திருத்த சட்டம்,
குடியுரிமை திருத்த சட்டம்,
முத்தலாக் திருத்த சட்டம்,
திருத்த சட்டம்,
வக்பு வாரிய திருத்த சட்டம்,
வக்ஃப் வாரிய திருத்த சட்டம்,
தொழிலாளர் திருத்த சட்டம்,
தொழிலாளர் திருத்த சட்டம்,
விவசாய திருத்த சட்டம்
விவசாய திருத்த சட்டம்,
ஆகியவற்றை கைவிடு. மோடியே கைவிடு.
மதவெறியை கைவிடு.
சனாதன கும்பலே
சனாதன கும்பலே
கைவிடு, கைவிடு.
கைவிடு, கைவிடு.
மக்கள் விரோத சட்டங்களை
மக்கள் விரோத சட்டங்களை
கைவிடு, கைவிடு.
கைவிடு, கைவிடு.
கை வைக்காதே, கை வைக்காதே.
கை வைக்காதே, கை வைக்காதே.
ஒன்றிய அரசே கை வைக்காதே,
ஒன்றிய அரசே கை வைக்காதே.
மோடி அரசே கை வைக்காதே.
மோடி அரசே கை வைக்காதே.
வக்பு வாரிய சொத்துக்கள் மீது
வக்பு வாரிய சொத்துக்கள் மீது.
கை வைக்காதே, கை வைக்காதே. பதில் கோரு, பதில் கோரு.
தோழர் மைக் வண்டி வெளியே வாங்க. மைக் வண்டி முன்னாடி வாங்க.
ஒன்றிய அரசே பதில் கோரு.
மைக் வண்டி முன்னாடி வாங்க. மைக் வண்டி முன்னாடி வாங்க.
தம்பி அந்த மைக் வண்டியை விடுங்க. மைக் வண்டி முழக்கம் போறதுக்கு வரணும். வண்டியை விடுங்க. மைக் வண்டியை விடுங்க. மைக் அப்படி விடுங்க. பாலாஜி முழக்கம் போட்டு வாங்க. பாலாஜி முதல் வண்டியில முழக்கம் போடுங்க. ரெண்டாவது வண்டி விடுதலை சிலை வராரு. முழக்கம் போட்டு வாங்க. வெறும் வண்டியா போறாதீங்க. முழக்கம் போடுங்க. தம்பி மைக் விடுப்பா. தம்பி மைக் வண்டி வழிவிடு. மைக் வண்டியை வழிவிடு. முன்னாடி போட்டோம். தோழர் நீங்க விடுதலை சிலை முதல் வண்டிக்கு போங்க. இந்த வண்டிக்கே போங்க, இந்த வண்டிக்கே போங்க. விடுதலை சிலை வழிவிடு தம்பி. மைக் வண்டி போங்க மேல. மைக் கொடுப்பா தம்பி. வண்டி முன்னாடி போப்பா. மைக் வண்டி முன்னாடி போ. போப்பா முன்னாடி போப்பா.